அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு 10ஆம் தேதி முதல் இந்த வாரத்தில் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான் என்பதை கண்டுகொள்வது மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் பல அதிரடியான மாற்றங்கள் நிகழ இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த வாரத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெருவாரியான கிரகநிலைகள் மிகவும் சாதகமாகவும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் தகர்த்தெறியப்பட்டு உங்களுடைய வாழ்வில் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டறிவதோடு மட்டுமல்லாது அவரை விட்டு விலகக்கூடிய சந்தர்ப்பமும் உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சிக்கான பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக மிகவும் சாதகமான அமைப்பில் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் ராசியின் அதிபதியான செவ்வாய், ராகு, சூரியன், சந்திரன் என பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான அமைப்பை ஏற்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்புகளுக்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. அதே சமயம் சாதகமற்ற சூழலாக பார்க்கப்படுவது முழு சுபகிரகமான குரு, சனி போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்ற சூழலை உருவாக்கக்கூடிய இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவதால் கடினம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளையும் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. உறுதியாகவே இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்க இருக்கின்றன. அதே சமயம் சாதகமற்ற சூழலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பதால் சில விஷயங்களில் கவனத்துடனும் செயல்படுவது நல்லதாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை மேசராசிக்காரர்களுக்கு. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டறிவது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான செவ்வாய் யோகஸ்தானமாகி ஆறில் வலம் வருவதால் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவருக்கு அவருடைய மனதில் எப்போதும் எதிர்மறையான சிந்தனைகளை தோன்றிக் கொண்டிருக்கும். அந்த சிந்தனை என்பது நாளடைவில் மிகவும் அதிகமாக தவறான எண்ணங்களை அவருடைய மனதில் தோற்றுவிக்கிறது. அதிலும் குறிப்பாக உதாரணமாக நாம் ஃபேனுக்கு அடியில் உட்கார்ந்தால் என்ன நினைப்போம்? மின்விசிறியிலிருந்து காத்து நன்றாக வரும் என்று நினைப்போம். ஆனால் அவர் அந்த மின்விசிறி தலையில் விழுந்து விடுமோ என்ற எதிர்மறையான சிந்தனையுடன் அணுகுகிறார். அதே போன்று வெளியில் இயற்கை காற்றோட்டம் நிறைந்த ஒரு மரத்தடியில் அமர்ந்தால் இயற்கை காற்று அருமையாக கிடைக்கும் என்று நினைப்போம். ஆனால் அந்த நபர் மரத்தின் கிளை முறிந்து தலையில் விழுந்து விடுமோ என்ற எதிர்மறையான சிந்தனையுடன் இருக்கிறாருங்க. இதே போன்று எதிர்மறையான சிந்தனையுடன் ஒவ்வொரு செயலையும் அணுகும் போது அவருடைய வாழ்வில் பல சிக்கல்களை சந்திக்கிறார். இந்த சிக்கல்களை தவிர்க்க வேண்டும் என்று ஒரு முனிவரை சந்திக்க முயற்சி செய்கிறாருங்க. அப்படி முனிவர் இவரை சந்திக்க ஒப்புக்கொள்ளும் போது முனிவரை சந்திப்பதற்காக ஒரு இடத்திற்கு செல்கிறார். அங்கு சென்று முனிவரை சந்தித்து தனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் அவரிடம் சொல்கிறாருங்க. அதை பொறுமையாக முனிவர் அவரிடம் இருந்து கேட்டு தெரிந்ததற்கு பிறகு அவரிடம் நாம் எங்கு இருக்கிறோம் என்று சுத்தி பாருங்கள் என்று சொல்ல முனிவர் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருக்கிறார். அந்த மரத்தை சுத்தி ஒரு புறம் கரும்பங்கொல்லை இருக்கிறது, ஒரு புறம் கம்பங்கொல்லை இருக்கிறது, மற்றொரு புறம் நெல் விளைந்து கொண்டிருக்கிறது, மற்றொரு புறம் காய்கறி தோட்டம் வைத்திருக்கிறார்கள். இப்படி அந்த இடத்தை சுற்றி மிகவும் செழிப்பான விவசாய பணிகள் நடைபெறுகிறது. அந்த பகுதி அனைத்திலுமே ஒரு சோளக்காட்டு பொம்மையை கட்டி தொங்க விட்டிருக்கிறார்கள். அதை பார்த்த முனிவர், இந்த பகுதியை சுற்றிலும் ஏன் சோளக்காட்டு பொம்மையை கட்டி தொங்க விட்டிருக்கிறார்கள் என்று அந்த எதிர்மறையான சிந்தனையுடன் கூடிய அந்த நபரிடம் கேட்கிறார். அப்போது அந்த நபர் சொல்கிறார், சோளக்காட்டு பொம்மைக்கு உயிர் அற்றது என்பது நமக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் பறவைகள் விலங்குகள் பார்க்கும்போது அங்கு யாரோ இருக்கிறார்கள் என்று எண்ணி இந்த இடத்திற்கு வராது. இதனால் இங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்களுக்கு எந்தவிதமான சேதமும் ஏற்படாததால் நம்மளுடைய மகசூல் அதிகரிக்கும் என்று சொல்கிறாருங்க. அப்போது முனிவர் அவரிடம், இதுதான் உயிரற்றதே, அப்படி இருக்க அந்த பறவைகள் விலங்குகள் ஏன் வருவதற்கு தயக்கம் காட்டுகிறது என்று கேட்க அந்த எதிர்மறையான சிந்தனை கொண்ட அந்த நபர் சொல்கிறார், மனிதர்களாகிய நமக்கு மட்டும்தான் பகுத்தறிவு இருக்கிறது, அதனால் நமக்கு தெரியும் அது உயிரற்றது என்று. ஆனால் விலங்குகளுக்கோ பறவைகளுக்கோ அந்த பகுத்தறிவு இல்லாததால் யாரோ இருக்கிறார்கள் என்று எண்ணத்தில் இங்கு வருவதை அவை தவிர்த்து விடுகிறது என்று சொல்கிறாருங்க. அப்படி சொன்னவுடன் நீ கேட்ட கேள்விக்கான பதில் உன்னிடமே இருக்கிறது என்று அந்த முனிவர் அவரிடம் சொல்கிறாருங்க. அப்போதுதான் அவருக்கு சற்று புரிய ஆரம்பிக்கிறது. ஏனென்றால் நன்மை எது தீமை எது என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மற்ற அனைத்தையும் காட்டிலும் மனிதர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அதில் சரி எதுவோ அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், தவறு எதுவோ அதை நாம் விட்டுவிட வேண்டும் என்ற எண்ணமானது அவருக்கு அப்போதுதான் தோன்றுகிறது. அது மட்டுமல்லாது இந்த பிரபஞ்சம் அகில உலகம் என்பதுமே நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எவ்வளவு நல்லது இங்கு இருக்கிறதோ அதே அளவிற்கு இணையான கெட்டதும் இருக்கிறது என்பதை முனிவர் அவரிடம் சொல்கிறாருங்க. உதாரணமாக எந்த ஒரு மொழியை எடுத்து பார்த்தாலும் அதற்கு நேர் எதிரான சொல் நிச்சயமாக சமமானதாக இருக்கும். ஆனால் சில சமயங்கள்ல விதிவிலக்காக நன்மை சற்று மிகுந்து இருக்கக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்கும் என்பதை சொல்கிறாருங்க. எனவே நன்மையை நாம் நினைத்தாலே நம்மளுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றம் கிடைக்கும் என்பதை சொல்கிறார். உதாரணமாக நல்லது என்ற ஒரு சொல் இருக்கிறது, அதற்கு எதிரான சொல் கெட்டது. இந்த இரண்டு சொற்களுக்குமே மொத்தம் 4 எழுத்துக்கள் தான். மேடு என்ற ஒரு சொல் இருக்கிறது, அதற்கு எதிரான சொல் குழி. இந்த இரண்டு சொற்களுக்குமே 2 எழுத்துக்கள் தான். உயரம் என்ற சொல் இருக்கிறது, அதற்கு எதிரான சொல் பள்ளம். இந்த இரண்டு சொற்களுக்குமே 4 எழுத்துக்கள் தான். இப்படி இந்த அகிலத்தில் பல மொழிகள்ல எதிர்மறையான சொற்களும் அவ்வளவு பலம் வாய்ந்த ஒன்றாக இணையாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. நெகட்டிவ் என்ற ஒரு சொல், அதற்கு நேர் எதிரான சொல் பாசிட்டிவ். இந்த இரண்டு சொற்களுக்குமே 8 எழுத்துக்கள் தான். இதுபோன்று பெரும்பாலும் அனைத்து மொழிகளிலுமே இருக்கும். இது யதார்த்தமாக அமைந்த ஒன்று அல்ல. நன்மைக்கும் தீமைக்கும் இருக்கக்கூடிய இடைவெளியை அது காட்டுகிறது. ஏனென்றால் சில சொற்களில் பார்த்தோம் என்றால் நன்மை நிறைந்திருக்கும். நன்மை என்ற சொல்லுக்கும் அதற்கு எதிரான தீமை என்ற சொல்லிற்கும் எழுத்துக்களை பார்க்கும்போது நன்மைக்கு 3 எழுத்தும் தீமைக்கு 2 எழுத்துமாக இருக்கும். இதற்கு காரணம் நம்மளுடைய மனதில் எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறாருங்க. அது நம்மளுடைய கையில்தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக மேசராசிக்காரர்களுக்கு அமைகிறது. இல்லை என்றால் இந்த அகில உலகத்தில் பல கோடி கோடான கோடி மக்கள் வாழ்கிறார்கள். அவர்களை அழிக்க துடிக்கும் எதிரிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் சொற்ப எண்ணிக்கையில் தான் இருப்பார்கள். ஆனால் அவர்களை அழிக்கக்கூடிய மிக முக்கியமான எதிரி யார் என்றால் அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனை, நெகட்டிவ் திங்கிங். அழிக்க துடிக்கும் மர்ம நபராக பார்க்கப்படுகிறார்கள். எனவே உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை விட்டொழித்தாலே மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் நாம் ஒரு தொழில் துவங்கலாம் என்று நினைப்போம். ஆனால் அந்த தொழிலை துவங்குவதற்கு முன் இதனால் இவ்வளவு கடன் வரும், இவ்வளவு வட்டி கட்ட வேண்டும், இந்த தொழில் செய்வதால் அவர் வந்து நமக்கு தொல்லை கொடுப்பார், இவரால் பிரச்சனை வரும், இறுதியில் அந்த தொழிலை இழுத்து மூட வேண்டிய ஒரு நிலை வரும் என்று அந்த தொழிலை துவங்குவதற்கு முன்னே அந்த திட்டத்தை தோல்வி அடைய செய்து மூடிவிடுகிறோம். ஆனால் உண்மையில் நம்மளுடைய எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து அந்த தொழிலை துவங்கி அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொண்டோம் என்றால் நிச்சயமாக மிக சிறப்பான வளர்ச்சி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதை ராசியின் அதிபதியான செவ்வாய் உட்பட பல கிரகநிலைகள் இந்த வேளையில் உறுதிப்படுத்துகின்றன. எனவே உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபராக இருக்கக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை முதலில் மாற்றுங்கள். அதனால் மிகப்பெரிய அளவிலான மாற்றம் கிடைக்கும். இரண்டாவதாக தான் உங்களை வேலையை விட்டு அனுப்பிவிட வேண்டும், தொழிலில் நஷ்டத்தை ஏற்படுத்திவிட வேண்டும், உங்களுடைய சொத்துக்களை புடுங்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இரண்டாவது எதிரியாக தான் பார்க்கப்படுகிறார்கள். உங்களுடைய எதிர்மறையான சிந்தனையை மாற்றினாலே போதும், அந்த இரண்டாவது நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை துணிச்சலுடன் எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை கிரகநிலைகள் நிச்சயம் மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக இந்த தருணம் என்பது பல சிரமங்களை தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ஏனென்றால் ராசிநாதர் மிகுந்த பலத்துடன் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் வலுவாக இருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது அவரது சிறப்பு பார்வையால் நீங்கள் எதிர்பாராத பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரப்போகிறது. பலம் பெற்ற அமைப்பில் ராசிநாதர் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் உங்களுடைய மனதில் எதையும் எதிர்கொள்ளும் திறன் அதிகரிக்கும். அது மட்டுமல்லாது உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இரண்டாம் நபரை கண்டறிந்து அவர்களை உங்களது வாழ்க்கையிலிருந்து விலக்குவதற்கான சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே பல்வேறு வகையில உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் என பல பணிகள் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறவர்களையும் தந்திரம் செய்கிறவர்களையும் கண்டறிந்து அவர்களை உங்களுடைய வாழ்வில் இருந்து விலக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் சந்திரன் 11, 12 ஜென்மம் மற்றும் தனம் ஆகிய இடங்களில் வரும்போது தனஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். எனவே சந்திரனின் அமைப்பு இந்த வாரத்தின் இறுதியில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உச்சம் பெறக்கூடிய அமைப்பில் அற்புதமான வளர்ச்சியை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. வெற்றி வாய்ப்புகளை எளிதில் பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க சந்திரன். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி லாபம் உயரக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சூரியன் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருந்து ஐந்தாம் இடத்தில் நுழைய போகிறார். எனவே ஐயமின்றி பல பணிகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதோடு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, தந்தை வழி உறவு முறைகளில் ஏற்படக்கூடிய மனக்கசப்பு போன்றவை இந்த தருணத்தில் விலகும். சுப பாதையில் மிகவும் வலுவாக சுகஸ்தானத்தில் வித்யாகரகரான புதன் வலம் பெறுவதால் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் சிறப்பாக திட்டமிட்டு வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சனி விரயத்தில் இருந்தாலும் கூட பெரிய அளவிலான வீண் விரய செலவுகளை தவிர்ப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் ராகு லாபத்திலும் கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் இருப்பதால் முன் யோசனையுடன் பல பணிகளை நன்கு கவனமாக செயல்படுவதற்கான வாய்ப்பை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே பல தடைகளை தகர்த்தெறிந்து வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது தைரியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். அவருடன் இணைந்து சுக்கிரன் குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். பொதுவாக இந்த இரண்டு சுபகிரகங்களுமே இயற்கையாகவே சுகஸ்தானத்தில் நுழையும் போது அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த சகாயஸ்தானத்தில் உடன் பிறந்தவர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். எனவே அது போன்ற விஷயங்களில் கவனத்துடன் இருங்க. அது மட்டுமல்லாது உணவு பழக்க வழக்கத்தில் கட்டுப்பாட்டுடன் இருந்தால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே வேளையில் சுபத்துவ பாதையில் மிக விரைவில் உச்சம் பெறப்போகிறார் குரு பகவான். அதே போன்று சுகஸ்தானத்தில் நுழைய இருக்கிறார் சுக்கிரன். எனவே நினைப்பதை காட்டிலும் பல வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வருகிறது என்பதிலும் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உங்களுடைய வளர்ச்சியை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் உங்களை அழிக்க துடிக்கும் இரண்டாம் மர்ம நபரை விட்டு விலகக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த வாரத்தில் மேசராசிக்காரர்கள் கால பைரவரை வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயம் மேசராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.